இப்போ நீங்க பேசும்போது ஒரு விஷயத்த ஒரு ஒரு கிராசிங் வேர்டில் சொன்னீங்க, லேபிள் ஒட்டுவது அப்படின்றது. அந்த கான்ஃப்ளிக்ட் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் இந்த மாதிரியான மலை பிரதேசங்கள்ல இயல்பாகவே சென்ட்ரல் கவர்மெண்ட் அலோகேஷன்ஸுங்கிறது காலந்தொட்டு வந்து கொண்டே இருக்கிறது. அப்படி இங்க இந்த மலைப்பகுதி, குறிப்பா ஊட்டிக்கு வந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் என்ன, வந்து உங்க பார்வையில லேபிள் ஒட்டப்பட்டது அப்படின்னு நீங்க விமர்சனம் வைப்பீங்கன்னா எதெல்லாம் சொல்லுவீங்க?
நான் உதாரணத்துக்கு நான் நானே இன்ஸ்பெக்ஷன் பார்த்த ஒரு திட்டத்தை சொல்கிறேன். சத்தியமங்கலம் ஒரு பாலம் இருக்குது, சத்தியமங்கலம் நகர டவுனுக்குள்ளே. அந்த பாலம் வந்து கிட்டத்தட்ட பன்னு பதினேழு கோடி ரூபா பதினேழு பதினேழு கோடி ரூபா நிதி. நான் வேணால் எக்ஸ் எக்ஸாக்ட் நிதி வேணால் அப்புறமா செக் பண்ணி சொல்கிறேன். அந்த பாலம் வந்து ஹைவே துறை, நேஷ்னல் ஹைவே துறை, நாட்டு சாத தமிழ்நாடு முழுமையான நூறு சதவீதம் ஃபண்டு வந்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை. அந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை தான் ஃபண்டு கொடுத்து இம்ப்ளிமெண்டிங் வந்து யாருன்னா அந்த ஸ்டேட்டு ஹைவே. ஏன்னா சில ப்ராஜெக்ட்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட், அதாவது நீ கட்டி கொடுப்பா, அவங்க ஒரு கான்ட்ராக்ட் மூலிமா அது இம்ப்ளி அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா போர்டே Tamil Nadu highway, Tamil Nadu road development இது நேஷ்னல் ஹைவேனுடைய ரோலே இல்லை. அப்போ எங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் போய் சண்டை போட்ட பிறகு நான் போய் அதை விசிட் பண்ண பிறகு அதை வந்து அதை அது நான் ஏன் சொன்னேன்னா, அதை வந்து நான் அந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் திரு ராஜா அவர்கள் போய் அந்த இடத்த பார்த்து இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ண திட்டம், ஸ்டேட் கவர்மெண்டோட திட்டம், அது Tamil Nadu road development corporation board வேறு வச்சுருக்கிறாங்க. எப்படி ஒரு கண்ணுக்கு முன்னால் மக்களுடைய வந்து ஏமாத்துகின்ற செயலை வந்து திமுக வந்து செய்கிறாங்க. நான் ஸ்டேட் லெவலில் பல திட்டங்களை சொல்ல முடியும். இங்கே பொறுத்தளவுக்கு பிரதமருடைய அனைவரும் வீடு கட்டும் திட்டத்தில் போயிட்டு நாங்கள் தான் வீடு கட்டி கொடுக்குறோன்னு சொல்கிறது. இது மாதிரி இது ரேஷன் நான் சொன்னேன்ல, எண்பது கோடி பேருக்கு நம்ம ரேஷன் கொடுக்குறோன்னு, அஞ்சு கிலோ அரிசி ஒரு தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு கோடியே இருபது லட்சம் பேருக்கு நம்ம அந்த ரேஷன் அட்டைகளுக்கு கொடுக்குறோம். எந்த ரேஷன் கடையில் அட்டையிலும் பிரதமர் படத்தை காண, பிரதமர் தான் அரிசி கொடுக்குறாருன்னு நம்ம நிர்வாகிகள் போய் கேட்டால் அவர்கள் மேலே கேஸ் போடுறது. இது வந்து பிரதமர் வந்து அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு கொடுக்குறத மாற்றி இது தமிழ்நாடு அரசாங்கம் தான் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு பொய்யை சொல்கிறது. இப்படி நிறைய திட்டங்கள் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். அதாவது ஸ்டிக்கர் ஒட்டுறது தான் அவர்களுடைய வேலையாக இருந்து கொண்டிருக்கு.